ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். PS ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா இது Kanshika Enterprises குழுக்கள். இது பார்த்தீங்கன்னா Kanshika என்டர்பிரைசஸில் 19வது மாத குழுக்கள், சரிங்களா? இன்றைக்கி குழுக்கள் பார்த்தீங்கன்னா யாருமே வரல. ஆல்ரெடி வந்து யார் யாரெல்லாம் 10ஆம் தேதிக்குள்ளே பைசா கட்டினீங்களோ அவங்களோட லிஸ்ட்டு வந்து நான் PDF வந்து குரூப்பில் வந்து சென்ட் பண்ணிட்டேன். இது பார்த்துக்கோங்க. யார் யார் பேர்லாம் லிஸ்ட்டில் கொடுத்தணுன்னா அவங்களோட டோக்கன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பொங்கல் பண்டு போட்டவங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று அவங்களுக்கு வந்து இன்னும் கார்டு, டிஜிட்டல் கார்டு வேலை வந்து போயிட்டுருக்கு. இல்லைனா ஒரு ரெசிப்ட் மாதிரியாச்சும் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நடுவில் அதுக்குள்ளே வந்து தீபாவளி ஃபண்டுக்கு ரிப்ளை மெசேஜ் கொடுக்க வேண்டியது, எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வேலைலாம் இருந்ததுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இந்த மந்த் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொங்கல் ஃபண்டு யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கான ரெசிப்ட்டு இல்லைனா டிஜிட்டல் கார்டு வந்து உங்களுக்கு வந்து வரும், சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபண்டில் ஜாயின் பண்ணவங்களும் நிறைய பேர் வந்து கார்டு வேணும்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. கார்டு வந்து நம்ம டிசம்பர் மாதத்தோட யாருக்கும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு ஃபண்டுக்குமே சொல்லிடுறேன். ஏன் பொங்கல் பண்டு, தீபாவளி பண்டு ரெண்டு பண்டு ஆளுங்களுக்குமே சொல்லிடுறேன் இந்த வீடியோலேயே. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அதிலே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். நம்மளது வந்து ஆப் வந்து ஒன்று டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? அது வந்து இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸ் ஆகும். அது வரைக்கும் கார்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது வந்து ஒர்க் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதுவுமே வந்து கார்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாலுமே எந்த யூஸுமே இல்லை. உங்களுக்கு மெசேஜ் ஒன்று கொடுக்குறோம்ல, கன்ஃபர்மேஷன் மெசேஜ்னு சொல்லிட்டு, அதே வந்து நம்ம பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் அக்கௌண்ட்டில் வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வந்து ரிப்ளையே கொடுக்குறாங்க. ரிப்ளை வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும் தான். 1லேருந்து ஒரு 2-3 நாள் டைம் ஆகும். ஏன்னா டேட் வைஸு அதே மாதிரி ஹாலிடேஸ்லாம் வருதுன்னா அதெல்லாம் போக அப்புறமா ஒர்க்கிங் ஹவர்ஸில் தான் வந்து ரிப்ளை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் ரிப்ளை கண்டிப்பாக வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எனக்கு மெசேஜ் ரிப்ளை வரல, ரிப்ளை வரல, நீங்கள் மெசேஜ் அடுத்தடுத்த டேட்டில் கொடுத்துட்டே இருக்கும் போது உங்களோட நம்பர் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் எந்த டேட்டில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களோ அந்த டேட்டுக்கு வந்து போயிடுது. அதனால் உங்களுக்கு ரிப்ளை கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வர்றதுக்குமே வந்து நீங்கள் லாஸ்ட்டாக எந்த டேட்டில் பண்ணியிருக்கீங்களோ அந்த டேட்டில் தான் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும், சரிங்களா? நீங்கள் 5ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதி கூட பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து திரும்பி ஒரு 7ஆம் தேதி ஒரு மெசேஜ் போட்டிருக்கீங்க, எனக்கு ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட சேட் வந்து 7ஆம் தேதிக்கு போயிடும். அப்போது பார்க்குறவங்களுக்கு எப்போ வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியோட மெசேஜ் பார்க்கறதுக்கு வராங்கல்ல, அந்த டேட்டில் தான் வந்து உங்களோட மெசேஜ் வந்து நிற்கும். அப்போ வந்து அந்த டேட்டில் தான் வந்து உங்களுக்கு ரிப்ளையுமே வரும். அதனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் உங்களுக்கு ரிப்ளை வந்து கொடுப்பாங்க, ஓகேங்களா? அது என் சைட்லேருந்து நான் சொல்லிக்கிறேன். அதனால் எங்களை நம்பி போட்டிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எங்கள் சைட்லேருந்து ரிப்ளை உங்களுக்கு வரும், ஓகேங்களா? இதுதான் ரெண்டு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன், அதுக்காக சொல்லிட்டேன். இப்போ வந்து குழுக்களுக்கு வந்து போயிடலாம் வாங்க. குழுக்கள் வந்து டோக்கன்ஸ் ஆல்ரெடி வந்து காமிச்சிருப்பாங்க. இப்போ வந்து குழுக்களுக்கு எப்பயும் போல் இந்த பாக்ஸ் எடுத்துக்கிறேன், பார்த்துக்குங்க. எப்பயும் போல் இந்த பாக்ஸில் எதுவுமே இல்லை. குழுக்களில் இருக்கவங்க இல்லாதவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்க்கலாம், ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா என்னை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் வீடியோஸ் வந்து ரெகுலராக போடலான்னு தான் பிளான் பண்ணுறோம். ஆனால் வீடியோஸ் வந்து எடுக்க முடியறதில்ல, எடுத்தாலும் வந்து எடிட் பண்ணி போட முடியறதில்ல. அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும், என்னோடய கடமை அப்படின்றதுனால இதை நான் செஞ்சிடறேன். 15ஆம் தேதி பண்ண வேண்டியது நேற்று வந்து கொஞ்சம் என் பொண்ணுக்கு வந்து கான்வெகேஷனு, அவங்க டிகிரி முடிச்சிருக்காங்க கேஜியில், அதனால் கான்வெகேஷன் அங்கே போயிட்டோம். அதனால் வந்து போட முடியல. அதுவும் வீடியோ எடுத்தோம், ஆனால் இப்போ வரைக்கும் அப்லோட் பண்ண முடியல, எடிட்டும் பண்ண முடியல. அந்த வீடியோவும் இன்னும் ஒரு 2-3 நாளில் போட்டுறேன். சரிங்களா? வாங்க குழுக்கள் பார்த்துடலாம். இன்றைக்கி யாரும் வரல, அதனால நானே எடுத்துறேன். யார் இன்றைக்கான லக்கி வின்னர் அப்படின்றது பார்த்துடலாம். நம்பர் 61. நம்பர் பார்த்துக்கோங்க, 61. சரிங்களா? யாருன்னு எனக்குமே தெரியாது, நான் வந்து நம்பர் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. நம்பர் 61 வந்து தேவேஷ். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் வந்து 8667246174. சரிங்களா? நம்பர் 61 தேவேஷ், ஃபோன் நம்பர் வந்து 8667246174. ஓகேங்களா? இந்த மாதத்தோட lucky winner. Thank you, bye bye.